தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
TASMAC கடைகளில் மது பாட்டில்களை பணியாளர்கள் திரும்ப பெற வேண்டும் என்ற உத்தரவை கண்டித்து December 3ஆம் தேதி தமிழகம் முழுவதும் TASMAC ஊழியர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தை அறிவித்துள்ளனர். TASMAC கடைகளில் காலி மது பாட்டில்களை பணியாளர்கள் திரும்ப பெற வேண்டும் என TASMAC நிர்வாகம் வலியுறுத்தி வருவதற்கு அனைத்து தொழிற்சங்கங்களும் பல வகைகளிலும் மறுப்பு தெரிவித்து வரும் நிலையில் தொழிற்சங்க நிர்வாகிகளை சமாதானம் செய்ய TASMAC நிர்வாகம் முயற்சி செய்து வருகிறது. இந்நிலையில் காலி மது பாட்டில்களை திரும்ப பெறும் பணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து வரும் December 3ஆம் தேதி அன்று வேலை நிறுத்த போராட்டத்தை அறிவித்துள்ளனர். இது குறித்து பேசியுள்ள தமிழ்நாடு அரசு TASMAC தொழிற்சங்கங்களின் பேரமைப்பு மாநில அமைப்பாளர் பாலகிருஷ்ணன், மது பிரியர்கள் காலி பாட்டில்களை பொது இடங்களில் வீசி செல்வதால் சுற்றுச்சூழல், விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுவதை தடுக்க காலி மது பாட்டில்களை திரும்ப பெறும் திட்டத்தை TASMAC நிர்வாகம் செயல்படுத்தி வருகிறது. காலி பாட்டில்களை சேகரிக்க தனி ஒரு முகாமை அமைக்க வேண்டும் என்பதுதான் தங்களின் நிலைப்பாடு. நிர்வாகம் தேவை கருதி ஸ்கேனிங், டிஜிட்டல் பணப்பரிவர்த்தனை உட்பட பல்வேறு வேலைகளால் ஏற்கனவே TASMAC பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரித்துள்ளது. எனவே காலி பாட்டில்களை திரும்ப பெற TASMAC பணியாளர்கள் வலியுறுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழ்நாடு அரசு TASMAC பணியாளர் சங்கம் மற்றும் 8 அமைப்புகள் இணைந்து December 3ஆம் தேதி அன்று தமிழகம் முழுவதும் ஒரு நாள் வேலை நிறுத்த போராட்டம் நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார்.